அன்னைக்கு வெள்ளையனிடத்திலே சிக்கிக்கொண்ட நாம் 60-70 ஆண்டுகளாக இன்றைக்கு இந்த கொள்ளைய திராவிடர்களிடத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறோம். உணர்வை இழந்ததால் உரிமை இழந்து உடைமைகளை இழந்து அன்னை நிலத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் உணர்ந்து தெளிய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பாட்டனார் மாவீரர்கள் மருது பாண்டியர்கள் எந்த நிலத்திலே போர் பேரறிப்பை, போர் பிரகடனத்தை, இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தை இந்த நிலத்திலே செய்தார்களோ அதே நிலத்திலே அவன் பேரன் சீமான் இந்த நிலத்திலே ஒரு பிரகடனத்தை செய்கிறேன். பிப்ரவரி 7ம் தேதி இதே நிலத்தில் நம் பாட்டன் நின்று உலாவிய நிலத்தில், அவன் கால்பட்ட களத்தில், அவன் மூச்சு காற்று சுற்றி சுழல்கிற இந்த நிலத்தில் மாபெரும் மாநாடு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டை நடத்துகிறோம். இது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம், குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்கிற முழக்கத்தை முன்வைத்து கூடுவோம். ஒருவர் பத்தாக இல்லை, ஒரு நூறாக கூடுவோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரெழுச்சியாக திரள்வோம், திரள்வோம், திரள்வோம். தீந்தமிழ் இனத்தீரே பகை மிரள திரள்வோம். திருச்சியிலே இந்த திராவிட அரசியலை தீயிட்டு கொளுத்த, தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர, கேடுகெட்ட பணநாயகம் ஒழிய மாண்புமிக்க ஜனநாயகம் மலர, தன்மானமிக்க தமிழ் மக்கள் திருச்சியிலே திரண்டு கூடுவோம். உங்களுக்கு ஒரு அறிவிப்பு தான், உங்கள் பிள்ளை, உங்கள் உடன் பிறந்தவன். எங்களுக்கு எல்லாமே பெரியார் என்பவர்கள் வேறு பக்கம். என்னுடைய வீர பெரும்பாட்டன் எவன் உடம்பிலே ஆங்கிலேய இரத்த கலப்பு இல்லையோ அவன் என்னோட வா என்ற பெருமுழக்கத்தை முன்வைத்தார். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் என்னோடு வா என்றார். அதை போலவே உங்கள் பிள்ளையை சொல்லுகிறேன், இங்கே எல்லாமே எங்களுக்கு பெரியார், அந்த பக்கம் நில். என் இனத்தில் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் என்பவன் என்னோடு வா. ஊழல் லஞ்சம் அந்த பக்கம் போ, உண்மை நேர்மை இந்த பக்கம் வா. நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில். இல்லை, நாங்கள் தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் மக்கள், என் பக்கம் வா, என் பக்கம் வா. நன்றாக விளங்கிக் கொள். மும்மொழி கொள்கை இந்தியன், அந்த பக்கம் நில். இருமொழி கொள்கை திராவிடன், அந்த பக்கம் நில். எனக்கு கொள்கை மொழி தமிழ், என் பக்கம் வா.
இலவசம் அந்த பக்கம் போ. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம் என்று எண்ணுபவன் என் பக்கம் வா. இந்த எண்ணம் ஓடுகிற தூய தமிழ் தாயின் மாரிலே பால் குடித்த நல்ல தமிழ் குருதி ஓடுகிற ஒவ்வொருவனும் தன்மானமிக்க தம்பி தங்கைகள் எல்லோரும் வீர பெரும்பாட்டன் மருதுபாண்டியரின் பேரன்பின் திரண்டு வா.